இந்த உலகத்துல ரெண்டு கால்கள் இல்லாம கைகள் இல்லாம இப்படி எத்தனையோ குறைபாடுகளோடு தன்னோட வாழ்க்கையை நிறைய பேர் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஆனா நமக்கு எல்லாமே இருந்தும் நம்மக்கிட்ட இல்லாத விஷயங்களை மட்டும் யோசிச்சு யோசிச்சு நொந்துக்கிறோம். நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்களை பார்க்கறதும் கிடையாது, அதை வச்சு நிறைவா வாழ்றதும் கிடையாது. கிடைக்காததை நினைச்சு கோபப்படாம வருத்தப்படாம கிடைச்சதை நினைச்சு கொண்டாடுங்க. உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். இப்போ உங்க வாழ்க்கையில என்ன நடந்துருச்சுன்னு இவ்வளவு கோபமும் அழுகையும், பெருசா தப்பு பண்ணிட்டது மாதிரி உங்க மேலேயே உங்களுக்கு ஏன் இவ்வளவு வெறுப்பு? அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. தைரியமா இருங்க, எல்லாம் சரியாயிடும். வாழ்க்கை இன்னும் முடியல. உங்களுக்கான நிறைய சந்தோஷங்களையும் ஆச்சரியங்களையும் வச்சுக்கிட்டு உங்களுக்காகவே அது காத்துக்கிட்டு இருக்கு. ஒன்றுத்துக்கும் உதவாத சின்ன சின்ன விஷயங்களை கூட பூத கண்ணாடி வச்சு பெருசுப்படுத்தி பார்க்காம சாதாரணமாக பார்க்க பழகிக்கங்க. அதுதான் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களை சார்ந்தவங்களுக்கும் நல்லதாக அமையும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது நூறு சதவீதம் உண்மையான வார்த்தை. சும்மா யாரை பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருந்தா எப்பதாங்க மற்றவங்க கிட்ட இருக்கிற நிறைகளை நம்ம பார்க்கறது? குறைகளை மட்டுமே பார்த்தா நம்மளால யாரையுமே நேசிக்கவோ அன்பு செய்யவோ முடியாது. யாரும் நம்மளையும் ஏத்துக்கவும் மாட்டாங்க, அன்பு செய்யவும் மாட்டாங்க. திரும்பி பார்த்தா நமக்குன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால குறை சொல்றதை நிறுத்திட்டு முடிஞ்ச மட்டும் அவங்க கிட்ட இருக்கிற நிறைகளை பார்க்க ஆரம்பிப்போம். தயவு செஞ்சு நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில பொருட்களை பயன்படுத்துங்க, நேசிக்காதீங்க. மனுஷங்களை முடிஞ்ச மட்டும் நேசிங்க, பயன்படுத்தாதீங்க. ஒரு சில பொண்ணுங்கனால பல ஆண்களோட வாழ்க்கை அசிங்கமாகவும் ஏமாந்தும் போயிருக்கிறது உண்மைதான். அதே சமயம் எத்தனையோ விதமான நம்பிக்கை வார்த்தையை கொடுத்து பல பொண்ணுங்களோட வாழ்க்கையை சில ஆண்களும் அசிங்கப்படுத்தியும் ஏமாத்தியும் இருக்காங்கன்றதும் உண்மைதான். இந்த வாழ்க்கையில் சில மனுஷங்க தான் தன்னோட வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பல பேர் தன்னோட வாழ்க்கையில் பிழைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. வாழ்க்கையை வாழ்கிறதுக்கும் பிழைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில் யாருக்காவது உதவியாக இருக்கணும்னு நினச்சி வாழ்கிறது பக்குவப்பட்ட வாழ்க்கை. நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கையில் யாருக்கும் தொல்லையாக இருந்துடக்கூடாதுன்னு நினச்சி வாழ்கிறது புண்ணியமான வாழ்க்கை. நாம் எவ்வளவு வெறுத்தாலும் நம்மளை தேடி வந்து நேசிக்கிற, நமக்காக யாரை வேணாலும் இழக்க தயாராக இருக்கிற, நம்மளோட சந்தோஷத்தையும் கஷ்டத்தையும் அவங்களோட தான் பார்க்குற, என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருந்தப்ப நம்மளை வழிநடத்த இப்படியெல்லாம் ஒருத்தவங்க கிடைச்சாங்கன்னா அவங்க தான் நம்ம வாழ்க்கைக்கான அர்த்தமாகவே இருப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் அவங்கள நம்ம மிஸ் பண்ணவே கூடாது.